வணக்கம், நான் உங்கள் வெதர்மன் ராஜா. 10/5/2024 வெள்ளிக்கிழமை தமிழ்நாடு வானிலை ஆய்வறிக்கை. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது இன்றைய மழைப்பொழிவு எந்தெந்த மாவட்டங்களில் பொழியப் போகிறது, வரும் நாட்களில் உருவாக இருக்கும் காற்று சுழற்சியால் தமிழ்நாட்டின் காலநிலை எப்படி இருக்கப் போகிறது, வரும் நாட்களில் வெப்ப அலையின் தாக்கம் இருக்குமா இருக்காதா, தென்மேற்கு பருவமழை எப்போது தொடங்க இருக்கிறது என்பதை பற்றி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். நம்ம வீடியோ முழுசாக கடைசி வர வந்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நீடிக்கிறது. இதனால் தமிழகத்தில் ஆங்காங்கே மிதமான மழை முதல் சற்று கனமழை பொழிந்து வருகிறது. இன்று அதிகாலையில் வால்பாறை, போடிநாயக்கனூர், ராஜபாளையம், மதுரை, திண்டுக்கல், தாராபுரம், கோபிசெட்டிப்பாளையம், அந்தியூர், பவானி, மேட்டூர் சுற்றுவட்டார பகுதிகளில் மிதமான மழை முதல் சற்று கனமழை பொழிந்துள்ளது. இன்று மாலை இரவு மழை பொழிவாக திருநெல்வேலி, நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களிலும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் பலத்த காற்றுடன் மற்றும் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழகத்தில் வரும் மே 24ஆம் தேதி வரை வெப்ப அலைக்கு வாய்ப்பு இருக்காது. வரும் நாட்களில் அதிகமான வெப்பம் இல்லாமல் மழைக்காலம் போல ஒரு காலநிலை நிலவுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளன. கடுமையான வெப்ப அலை தாக்குதலுக்கு பிறகு கடந்த சில தினங்களாக ஆங்காங்கே உள் மாவட்டங்களில் மழை பொழிந்து வருகிறது. வரும் நாட்களில் மேலடுக்கு சுழற்சி தென் தமிழகத்துக்கு அருகே உருவாக வாய்ப்பிருக்கிறது. தரைக்காற்று வீசுவது தற்பொழுது நின்றுவிட்டது. கடலில் இருந்து கிழக்கு திசையிலிருந்து காற்று வீசுகிறது. இதனால் வெப்பத்தின் தாக்கம் தமிழகத்தில் குறையும். அனைத்து மாவட்டங்களிலும் ஆங்காங்கே மழை பொழிந்து வருகிறது. மழை மேகங்களும் கடல் பகுதியிலிருந்து உள்ளே நிலப்பகுதிக்கு வருகிறது. கிழக்கிலிருந்து காற்று வீசும்போது அது வறண்ட காற்றாக இல்லாமல் ஈரப்பதம் கொண்ட காற்றாக இருக்கும். மழை மற்றும் கிழக்கு காற்று ஆகிய இரு காரணிகளால் வெப்பம் குறைந்து காணப்படும். ஈரப்பதம் கொண்ட காற்று வருவதன் காரணமாக தமிழகத்தில் அநேக இடங்களில் வரும் 12ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை மழை, கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது. வரும் வாரம் உருவாக இருக்கும் மேலடுக்கு சுழற்சியால் வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள் ஆகிய இடங்களில் படிப்படியாக மழை அதிகரிக்கும். இந்த மழை தமிழ்நாடு முழுவதும் அநேக மாவட்டங்களில் மழை ஆங்காங்கே இல்லாமல் பரவலாக மழை பொழியும். இந்த மழைப்பொழிவானது மே 23 வரை மழைப்பொழிவு தமிழகத்தில் காணப்படும்.
அதன் பிறகு மே கடைசி வாரத்தில், அதாவது 24ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக வாய்ப்புள்ளது. அது புயலாகவும் மாற வாய்ப்புள்ளது. இந்த புயல் உருவானால் மீண்டும் தரைக்காற்று வீசக்கூடும். அந்த நேரத்தில் மீண்டும் வெப்பம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வெப்பம் இந்த ஆண்டு அதிகமாகவே காணப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு தென்மேற்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவமழை ஜூன் முதல் வாரம் தொடங்க வாய்ப்பு உள்ளது. அதாவது 2, 3, 4, 5 ஆகிய தேதிகளில் தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு அதிக வாய்ப்புகள் காணப்படுகிறது. ஜூன் முதல் வாரம் தொடங்க இருக்கும் தென்மேற்கு பருவமழையால் தமிழகத்தில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், வால்பாறை, பரம்பிக்குளம், கன்னியாகுமரி, நீலகிரி ஆகிய இடங்களில் பருவமழை கண்டிப்பாக கிடைக்கும். தமிழகத்தில் மற்ற இடங்களிலும் வெப்பச்சலன மழை பெய்யும். காலை வெயிலாக இருக்கும். மாலை அல்லது இரவு நேரத்தில் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கு வாய்ப்புகள் உள்ளது தமிழகத்தில். கடந்த 24 மணி நேரத்தில் பதிவான மழை அளவு: கொள்ளிடம், மயிலாடுதுறை அதிகபட்சமாக 7 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. எஸ்ஆர்சி, குடிதாங்கி, கடலூர், சாத்தியார், மதுரை தலா 5 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. ஆழியார், கோயம்புத்தூர் மாவட்டம், கிளன்மார்கன், நீலகிரி மாவட்டம், பெருஞ்சாணி அணை, கன்னியாகுமரி மாவட்டம், பேரையூர், மதுரை மாவட்டம், வால்பாறை பிடிஓ, கோயம்புத்தூர் மாவட்டம், அண்ணாமலை நகர், கடலூர் மாவட்டம், வனமாதேவி, கடலூர் மாவட்டம், மேல்கூடலூர், நீலகிரி மாவட்டம், புத்தன் அணை, கன்னியாகுமரி மாவட்டம், நடுவட்டம், நீலகிரி மாவட்டம், தொழுதூர், கடலூர் மாவட்டம் ஆகிய இடங்களில் தலா 3 சென்டிமீட்டர் மழை, மிதமான மழை பதிவாகியுள்ளது. இன்னும் 2 சென்டிமீட்டர், 1 சென்டிமீட்டர்னு நிறைய இடங்களில் பதிவாகியிருக்கு. தற்போது பெய்து கொண்டிருக்கும் மழை கோடைகால பருவமழை, 2024 கோடைகால பருவமழை. இது தமிழ்நாடு மற்றும் புதுவையில் நம்ம மார்ச் மாதத்துல இருந்து இந்த மே மாதம் 9ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா பெய்த மழை அளவு என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பதிவான மழை இது வரைக்கும் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மழை 27.6 மில்லிமீட்டர் மழை வந்து பார்த்திங்கன்னா கிடைச்சிருக்கு. ஆனால் அந்த காலகட்டத்தில் நமக்கு பெய்ய வேண்டிய மழை 79.4 மில்லிமீட்டர். ஸோ மழை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாகவே பொழிந்திருக்கு. ஆனால் இந்த வரும் நாட்களில் கண்டிப்பாக மழை நிறைய இருக்குது. அனைத்து பகுதிகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்குது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஊருக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்குது. 24ஆம் தேதி வரை உங்களுக்கு வெப்பம் இல்லாமல் ஒரு குளிர்காலம் போல் ஒரு மழைக்காலம் போலயே இருக்கும். டெய்லி வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு இருக்கும் அநேக இடங்களில். அதனால் விவசாயிகள் யாரும் கவலை கொள்ள தேவையில்ல. நீங்கள் விவசாயம் கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம். தண்ணீர் பற்றாக்குறை இதெல்லாம் இருக்காது. இந்த மழை உங்களுக்கு பூர்த்தி செய்யும். அடுத்தடுத்து வெப்பச்சலன மழை தமிழகத்திற்கு காத்து கொண்டு இருக்கு. நன்றி.